சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
உயிர் தெழுந்தவரும் மரணத்தை ஜெயித்து மீண்டும் மரிக்கவே கூடாத, மரிக்கவே காரியம் என்ற காரியம் தனக்குள்ளே வராத அந்த மேன்மைக்குரிய இடத்திலே வீற்றிருக்கிறவராக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மரணத்தை ஜெயித்தவர், மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்று சொல்லி முழங்குகிற சப்தத்துக்குரியவராய் மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வது இல்லை என்று சொல்லப்பட்ட அந்த இடத்திலே இருந்து நம்மை நேசிக்கிறவராய் இருக்கிற இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் காயப்பட்ட காரியங்கள், உடைக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, வேதனைப்பட்டு, துக்கப்படுத்தப்பட்டு, தலைகுனிக்கப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு, நிந்திக்கப்பட்டு, க பரிசுத்த குலைச்சலுக்குள்ளாக்கப்பட்டு நடந்த பாதிப்புகளால் ஏற்பட்ட காரியங்களிலிருந்து ஒரு சுகத்தை ஆண்டவர் கொடுத்து நம்மை முழுமைப்படுத்த வேண்டும் என்ற சத்தியத்தை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். நொறுக்கப்பட்ட ஆத்துமாவின் பகுதி அது எந்த விதத்திலெல்லாம் உள்ளுக்குள்ளாக இருந்து இன்றைக்கு நாம் நொறுக்கப்படாத ஆத்துமாவின் பகுதியிலே வளர்ந்தவர்களாக இருந்தாலும் வளர்ந்து கொண்டிருந்தாலும் தாக்கத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறேன் என்பதை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேனே. அதனுடைய வெளிச்சமாக ஒரு ஒரு நபருடைய ஆத்துமா அவருடைய வாழ்க்கையிலே தெய்வீகமற்ற விதத்திலே ஒரு நொறுக்கப்படுதலை அனுபவித்து அது ஒரு முறை அனுபவித்த பிறகு என்ன செய்கிறது என்றால், மீண்டும் இது போன்ற காரியங்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக சில தற்காப்பு முறைகளை அல்லது அப்படிப்பட்ட காரியங்கள் திரும்ப வந்துவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமானால் அதுக்கு ஏற்படாதபடிக்கு அவன் அந்த தீமையோடு கூட தவறான காரியத்தோடு கூட ஒத்து போய் விடுவோம், ஒத்து போகாட்டினா தான் நமக்கு பிரச்சனை, ஒத்து போயிட்டா ஒன்றும் பிரச்சனை இருக்காது என்று சொல்லி தற்காப்பு கருவியாக அல்லது தீமையான காரியங்கள் எதிர்மறையான காரியங்கள் ஒத்துப்போகிற கருவியாக பின்னாட்களில் நடைமுறை காலத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகளை செயல்படுத்துவதாக மாறுகிறது. அப்போ நல்லா யோசிச்சு பார்க்கணும், ஒரு முறை அந்த நிகழ்ச்சி நடந்ததுனால தான் நமக்கு இப்படி ஒரு பாதிப்பு வந்துச்சு. இப்போ அது போன்ற இன்னொரு நிகழ்ச்சி இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம், தற்காப்புக்காக என்ன செய்யணும், நம்மையே நாமே சில காரியங்கள் உருவாக்கி அல்லது அந்த சூழ்நிலை நம்ம இணைந்து போயிட்டா நமக்கு அந்த உடைப்பு வராதில்ல என்று சொல்லி இப்பொழுது நடக்க வேண்டிய நிகழ்ச்சிகள் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கு அது ஒரு சூழலுக்குள் தன்னை மாற்றிக்கொள்கிற காரியத்தில் வருகிறது. இதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். சத்ருவானவன் நம்ம எப்படியாவது அது போன்ற சம்பவங்கள், அது போன்ற ச செயல்பாடுகள், அது போன்ற காட்சிகள் நமக்குள்ளே கொண்டு வந்து அந்த நிகழ்ச்சியை நடப்பிச்சு நமக்குள்ள தீமையோடு ஒத்துப்போறதுக்கு எதுவாக இந்த தெய்வீகம் மற்றும் நொறுக்கப்படலை பயன்படுத்துகிற பொழுது அது அவனுக்கு கொடுக்கிற வாய்ப்பாக, அவனுக்கு கொடுக்கிற வலிமையாய் மாறிவிடுகிறது. நாம் அதுக்கு உள்ளாகாமல் இருக்கோம்னா ஆண்டவர் கொடுக்கிற சுகத்தை பெற்றுக்கொண்டு இப்பொழுது நடக்கிற நிகழ்கால காரியத்திற்கு முன்னாட்கள் நடந்த அந்த உடைக்கப்படுதலின் சம்பவத்தை ஒரு தற்காப்பு காரியமாக அல்லது ஒத்துப்போதலுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்கு தூண்டுகிற ஒரு காரியமாய் பயன்பட விடாதபடிக்கு நாம் கவனமாக இருக்க ஆவியான சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். அப்போ இது சுகம் நடந்தால் தான் இப்போ நடக்கிற நிகழ்ச்சியை பழைய நிகழ்ச்சியோடு கூட இணைத்து மீண்டும் தீமைக்கு ஒத்து போகிற காரியங்களாக அல்லது தற்காத்து கொண்டு நம்மை நாம் எப்படி செய்யலாம்னு சொல்லி தற்காப்புக்குரிய காரியமாக விளக்குகிற காரியமாக இருக்கக்கூடாதபடிக்கு காத்துக்கொள்ள வேண்டும். இது போக நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் இந்த நொறுக்கப்படுதல் தெய்வீகமற்ற விதத்தில் வேண்டுமென்றே ஒரு பில்லி சூன்யத்தை போல நமக்குள்ள திணிக்கப்பட்டு வருகிற ஒன்றாய் மாறிவிடுகிறது. அதாவது பில்லி சூன்யத்தில் வந்து ஒரு நபருடைய சுய ம- காரியத்துக்கு மிஞ்சி சில ஆவிகளை அனுப்பி அவங்களை கட்டுப்படுத்தி அவங்களை ஆளுகை செய்வாங்களே, அது போல சில நொறுக்கப்படுதல்கள் நமக்குள்ளாக இது இப்படித்தான், இனிமேல் இதுக்கு வேறு வழியே இல்லைன்னு சொல்லி நமக்குள்ள திணிக்கப்பட்ட ஒரு காரியமாக வருகிறதா இருக்குமானால், ஆண்டவர் இது போன்ற காரியங்களை நமக்கு உணர்த்தி ஒரு விடுதலையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதை உங்களுக்குள்ளே ஆவியான வெளிப்படுத்தி உங்களை பலப்படுத்துவாராக. அற்புதமான காரியங்களையும் ஆச்சரியமான காரியங்களையும் ஆசீர்வாதத்துக்கு ஏதுவான விதத்தில் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஆவியானவரே, உம்முடைய அபிஷேக பிரசன்னத்தில் உம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையிலே தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் இப்பொழுது இருக்க நிகழ்கால காரியத்துக்கு ஒரு தற்காப்பு முறையாகவோ அல்லது எங்களை தீமைக்கு ஒத்துப்போக வைக்கிறதுக்கு தூண்டுதல் காரியமாக இல்லாதபடிக்கு நாங்கள் அதை சரியாய் வகையறுத்து சுகமாக்கப்பட்டு முழுமையான தெய்வீகத்தில் வளர உதவி செய்திருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.